சித்தர் செய்தி நேயர்களுக்கு தற்போது அயம் மற்றும் தாமர செந்தூரம் செய்முறையும் அதன் பயன்களை குறித்து பார்ப்போம். அயம் மற்றும் தாமரம் செந்தூரம் செய்வதற்கு தேவையான மூலிகை வந்து பார்த்திங்கன்னா புளி நரலை கிழங்கு. இது ஒரு கொடி வகையை சேர்ந்தது. அந்த கொடி தான் இப்போ தற்போது நம்ம பார்க்குறோம். ஓகே, இந்த கிழங்கினுடைய அந்த வேறு அடிப்பகுதி வந்து பார்த்திங்கன்னா குச்சி கிழங்கு மாதிரியே நம்ம வந்து பார்த்திங்கன்னா கிழங்கு இருக்கும். இந்த கிழங்கு தான் நம்ம இரும்பாக இருந்தாலும் சரி செம்பாக இருந்தாலும் சரி அதை செந்தூரம் பண்ணுறதுக்கு ஒரு பிரதானமான மூலிகை. இது செய்வாங்க வந்து பார்த்திங்கன்னா இரும்பு செம்பு எதுவாக இருந்தாலும் முதல்ல சுத்தம் பண்ணி தூள் பண்ணிவிட்டு இதற்கு சரிபாதி ஒரு 50 கிராம் நம்ம எடுக்கிறோம்னா 25 கிராம் ரசம், 25 கிராம் கெந்தகம். இந்த புளி நரலை கிழங்கு சாற்றில் 12 மணி நேரம் அரைத்து வில்லை தட்டி காய வைத்து இதே கிழங்கியை மீண்டும் அந்த வில்லைகளுக்கு மேல் கவசம் செய்து குறைஞ்சபட்சம் ஒரு 50 கிராம் இருக்குன்னா ஒரு 250லேருந்து 300 வரட்டி அளவுக்கு நம்ம வந்து புடம் போடணும். இந்த மாதிரி 3 புடம் இட அயமாக இருந்தாலும் சரி தாமிரமாக இருந்தாலும் சரி பூரண செந்தூரம் ஆகும். இது வந்து அயத்தினாலும் தாமிர பருப்பத்தினால் வரக்கூடிய எவ்வித தோஷமும் இன்றி அமிர்தத்துக்கு ஒப்பான செந்தூரமாக முடியும். இந்த செந்தூரங்களை வச்சுக்கிட்டு நாட்பட்ட அசாத்திய புற்றுநோய்கள்லேருந்து, தோல் நோய்கள்லேருந்து, நரம்பு சம்பந்தமான நோய்கள், வாத நோய்கள், அதே மாதிரி ஆரோக்கியம் ஆயுளை நீட்டிக்கக்கூடிய அனைத்து வியாதிகளுக்கும் இது ஒரு கைகண்ட மருந்து, ஒரு குரு மருந்து போல். இதில் நாம் எண்ணிறந்த முறைகள் வந்து இரும்பாகட்டும் தாமிரமாகட்டும் செந்தூரம் பண்ணுவதற்கு முறைகள் இருந்தாலும் புளிநரலை கிழங்கு ரொம்ப விசேஷமானது. புளிநரலை கிழங்குல நாம் தாமிர பருப்பம் போடுவது செம்பொன் நிகர், அதாவது தங்கத்திற்கு நிகரான பலன் தரும் என்பது சித்தர் வாக்கு. இது கருவூரார் பழத்திரட்டு என்ற நூலில் இந்த செய்பாகம் உள்ளது. சித்தர் செய்திகளுக்காக லோகநாத அடிகளார்.
சித்தர் செய்திகளுக்காக மு. சேகர்.
சித்தர் செய்திகளுக்காக சிபிகிருஷ்ணன்.
சித்தர் செய்திகளுக்காக கார்த்திக்.
சித்தர் செய்திகளுக்காக மருத்துவர் நவீன்.